வணக்கம். தொடக்க கல்வி பட்டய தேர்வு முடிவுகள் இன்று வெளியீடு. அதாவது புதன்கிழமை பிற்பகல் வெளியிடப்படும் அப்படின்றது தான் தேர்வுத்துறை இயக்குநரகம் நேற்று தெரிவித்த செய்தி. நீங்கள் வந்து ஜூன் மற்றும் மே மாதங்களில் முதலாம் மற்றும் இரண்டாம் ஆண்டு தேர்வு எழுதி காத்துட்ருப்பீங்க. நீங்கள் உங்கள் முடிவுகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் பயின்ற ஆசிரியர் பயிற்சி நிறுவனங்களில் போய் தெரிஞ்சுக்கலாம். தனித்தேர்வராக இருந்தீங்க அப்படின்னா மாவட்ட ஆசிரியர் கல்வி மற்றும் பயிற்சி நிறுவனங்களில் உங்களோட முடிவை தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் விடைத்தாள் நகல் பெற விரும்புனீங்க அப்படின்னா அக்டோபர் 17லேருந்து 22க்குள்ளே நேரடியாக நீங்கள் வந்து விண்ணப்பம் சமர்ப்பிக்கணும். அது மட்டும் இல்லை, www.dge.tn.gov.in அப்படின்ற தேர்வுத்துறை இணையதளத்தில் அதற்குரிய விண்ணப்பங்களை நீங்கள் பதிவிறக்கம் செஞ்சுக்கலாம். ஒரு ஒரு பாடத்திற்கும் தலா 275 ரூபாய் நீங்கள் வந்து செலுத்தணும். விடைத்தாள் நகல் பெற்றவர்கள் மட்டும்தான் வந்து என்ன பண்ண முடியும், மறுமதிப்பீடு அல்லது மறுகூட்டல் இதெல்லாத்துக்கும் விண்ணப்பிக்க முடியும். ஸோ இந்த வாய்ப்பை நழுவ விட்டுறாதீங்க. நன்றி, வணக்கம்.